தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I.A.S. அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை வந்த தடம். மத்திய மற்றும் தெற்காசிய புலப்பெயர்வுகள். YDNA ஹேப்ளோ குழு F குழு மத்திய கிழக்கு மக்கள் தொகையோடு தொடர்புடையதாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மக்கள் CTM168 FM89 என்று அறியப்படும் வம்சாவளி தடங்களோடு கூடிய M89 Y chromosome DNA குறியீட்டோடு தொடர்புடையது. இந்த மரபணு அடையாளம் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறிய ஆதி மனிதர்களிடம் CD 168இலிருந்து தோன்றியது. இந்த குழுவில் சிலர் மத்திய கிழக்கிலேயே தங்கிவிட்டார்கள். மேலும் பலர் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் புலம்பெயர்ந்து பரவினார்கள். ஆதி மனிதர்களின் புலப்பெயர்வுகளை பொறுத்தவரையில் இது இரண்டாவது பாரிய குடிபெயர்வு ஆகும் என்பது ஸ்பென்சர் வெல்ஸின் கருத்து. இதைத் தொடர்ந்து சுமார் 35,000 ஆண்டுகளுக்கு முன் இந்திய துணைக்கண்ட பரப்பில் மேலும் ஒரு மரபணு மாற்றம் நிகழ்ந்தது. M69 என்று அறியப்படும் இந்த குறியீடு இந்திய குறியீடு என்றும் அழைக்கப்படுகிறது. H ஹேப்ளோ குழுவின் கீழ் வரும் இந்த பரிணாம கிளை CTM168 FM89 என்ற கிளை குறியீட்டின் மூலம் அறியப்படுகிறது. ஹேப்ளோ குழு CM130. ஆதி மனிதர்களின் முதல் குழுவிலிருந்து கிளை பிரிந்து வந்த Y DNA குறியீடு M130 கிட்டத்தட்ட 55,000 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியாவை வந்தடைந்தது. இந்த கிளையின் வாரிசுகள் தென்னிந்தியா மட்டுமின்றி ஆஸ்திரேலியா, சீனா, அந்தமான், தென்கிழக்கு ஆசியா மற்றும் இலங்கையிலும் இன்று வரை காணப்படுகிறார்கள். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த M130 குழுவினர் வடமேற்கு இந்தியா, வங்கதேசம், ஆந்திர பிரதேசம், கடலோர தமிழகம் மற்றும் இலங்கையில் பரவினார்கள். இந்த நூலை பொறுத்தவரையில் மரபணுவியல் அறிஞர்களின் மேற்சொன்ன கண்டுபிடிப்பு மிகவும் முக்கியமானது. இந்த நூல் சொல்ல வருகின்ற மைய கருத்தோடு இது தொடர்புடையது. இந்த M130 அடையாளத்தை சேர்ந்த தொல் வாரிசுகள் அனைவரும் தற்போது மற்ற ஹேப்ளோ குழுவினருடன் குருதி கலப்பிற்கு உள்ளாகிவிட்டார்கள். இருப்பினும் தென்னிந்திய மக்கள் தொகையில் சுமார் 5 விழுக்காடு ஆண்களிடம் இந்த M130 அடையாளம் இன்னும் எஞ்சி இருக்கிறது. தமிழ்நாட்டில் மதுரை அருகே உசிலம்பட்டியில் கண்டறியப்பட்ட விருமாண்டி ஆண்டி தேவரின் மரபணுவோடு M130 அடையாளம் காணப்பட்டது. இது விருமாண்டி மரபணு என்றே அறியப்படுகிறது. மரபணு ஆய்வியல் மொழியில் CTM168 greater than CM 130 என்பதே இந்த மரபணுவின் பரிணாம வழித்தடம். இந்திய மக்களின் மரபணு மற்றும் புலப்பெயர்வு வரலாறு. நேற்று சொன்னபடி இரண்டாம் பாரிய குடிபெயர்வின் மரபணு எச்சங்களாக ஹேப்ளோ குழு F என்ற அடையாளம் தாங்கியிருக்கும் தொன்மையான மக்கள் குழுவினர் மேற்கு தொடர்ச்சி மலைகள், தமிழ்நாடு மற்றும் தக்கான பகுதிகளில் இன்று வரை வசிப்பதாக மரபணுவியல் ஆய்வாளர் பிச்சப்பன் தெரிவிக்கிறார். இந்த இரண்டாம் அலை பெரும் புலப்பெயர்வின் மூலமாக இந்தியாவிற்குள் வந்த மக்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகள், மத்திய இந்தியா மற்றும் வடகிழக்கு இந்திய பகுதிகளை தங்களது வாழ்வாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் உகந்ததாக கருதினார்கள். அங்கிருந்து அவர்கள் பல கிளைகளாக பிரிந்து பல்வேறு பகுதிகளுக்கு பரவினார்கள். இவ்வாறாக சுமார் 48,000 ஆண்டுகளுக்கு முன்பு தெற்கு ஆசியாவில் NRYH என்ற கிளை உருவானது. இந்தியாவில் அது H1 மற்றும் அதன் பிரிவுகளால் அறியப்படுகிறது. இக்கிளையை தொடர்ந்து வந்த வாரிசு கிளைகளான NRYHG, L1, J2, O2A, R2 மற்றும் R1A1 இந்தியாவின் பல பகுதிகளில் பரவலாக காணப்படும் பிரிவுகளாகும். இந்தியாவில் தற்போது வாழும் மக்கள் தொகையின் மரபணு தரவுகளை வைத்து ஊகித்துணரக்கூடிய முடிவுகள் சில ஆய்வாளர்களால் முன்வைக்கப்பட்டுள்ளன. மரபணுவின்படி வேறுபாடு காணக்கூடிய தனித்துவமான இரண்டு தொல் மக்கள் பெருக்கம் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றை ஆய்வாளர்கள் தென்னிந்திய மூதாதையர்கள் ASI என்றும் வட இந்திய மூதாதையர்கள் ANI என்றும் இரண்டாக பிரித்துள்ளார்கள். இந்த இரண்டு தொன்மையான மூதாதையர் பிரிவுகளும் உறவாடியதன் விளைவாகவே இப்போதுள்ள இந்திய மக்கள் தொகை உருவாகியுள்ளது என்ற கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த இரு பிரிவினரின் மரபணுக்களை ஆய்வாளர்கள் சோதித்தனர். இப்பிரிவினரில் தென்னிந்திய மூதாதையர் பிரிவில் சில தனித்துவமான குறியீடுகள் கண்டறியப்பட்டன. இந்த தனித்துவ குறியீடுகள் அந்தமான் தீவுகளில் வசிக்கும் சில பழங்குடியினரோடு தொடர்புடையதாக இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மாறாக வட இந்திய மூதாதையர் பிரிவினரின் மரபணு கூறுகள் மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய மக்கள் தொகையோடு மரபணு அடிப்படையில் தொடர்புடையவர்களாக இருப்பதையும் ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்தியாவில் தற்போது வசிக்கும் மக்களின் மரபணு வரலாறு இப்போதுள்ள இனக்குழுக்களின் புவியியல் மற்றும் மொழியியல் பிரிவுகளை துல்லியமாக வரையறுத்து விளக்குவதாக இல்லை. இந்திய துணைக்கண்டத்தை பொறுத்தவரையில் புலப்பெயர்வுகளும் குருதி கலப்பும் ஒரு தொடர் நிகழ்வாகும். இது வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களிலும் நிகழ்ந்துள்ளது. இதனால்தான் இந்தியாவின் மரபணு வரலாற்றை தற்கால மொழியியல், புவியியல் மற்றும் இனக்குழு அடையாளங்களின் ஊடாக வரையறுத்து பேசுவது சாத்தியமில்லை. மரபணு ஆய்வாளர் மூர் ஜானியும் அவரது குழுவினரும் Genetic Evidence for Recent Population Mixture in India என்ற தலைப்பில் ஓர் ஆய்வினை செய்தனர். இந்தியாவில் தற்போது திராவிட மொழிகளை பேசும் தென்னிந்திய மக்கள் மரபணு அடிப்படையில் பெரும்பாலும் தென்னிந்திய மூதாதையர் மற்றும் வட இந்திய மூதாதையர் என்று அறியப்படுகிற பிரிவுகளில் கலப்பினம் என்று கருதப்படுகிறது. இவ்வாறு இவ்விரு பிரிவினரும் கூடி கலந்த காலகட்டத்துக்கு பின்னரே இப்போது வட இந்திய பகுதிகளில் இந்தோ ஐரோப்பிய மொழிகளை பேசுகின்ற மக்கள் கூடி கலந்தனர் என்ற கருத்தாக்கத்தை இந்த ஆய்வின் மூலம் மரபணு ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவில் மொழிகளின் பரவலுக்கும் மரபணுக்களின் கலப்பிற்கும் இடையிலான ஒரு உறவை கோடிட்டு காட்டுகிறது. மூர்ஜானி மற்றும் அவரது குழுவினர் நடத்திய இந்த ஆய்வு மேற்கு யுரேசியாவிலிருந்து இந்திய துணை கண்டத்துக்குள் நிகழ்ந்த புலப்பெயர்வுகளுக்கான தெளிவான ஆதாரங்களை முன்வைக்கவில்லை என்றாலும் வேறொரு சாத்தியத்தை அது வலுப்படுத்துகிறது. தென்னிந்திய மூதாதையர், வட இந்திய மூதாதையர் ஆகிய இரு பிரிவினரும் தெற்காசியாவில் நீண்ட நெடுங்காலம் தனித்தனியே வாழ்ந்த பிறகுதான் இந்த இரு குழுக்களுக்கும் இடையே ஒட்டுறவும் அதன் விளைவான குருதி கலப்பும் ஏற்பட்டது என்ற கருத்தை இந்த ஆய்வு மேலும் வலுப்படுத்துகிறது. குலங்கள், குடிகள், சொந்த பந்தங்கள் என்று ஏதோ ஒரு வகையில் குறிப்பிட்ட வரையறைக்குள் மட்டும் திருமண உறவுகளை வைத்துக் கொள்வது என்ற பழக்க வழக்கம் இந்தியாவில் நெடுங்காலமாக இருந்து வந்ததாக பொதுவாக கருதப்படுகிறது. ஆனால் மரபணு ஆய்வுகளின் அடிப்படையில் தென்னிந்திய மூதாதையர் பிரிவினருக்கும் வட இந்திய மூதாதையர் பிரிவினருக்கும் இடையே இந்தியா முழுவதும் குருதி கலப்பு நேர்ந்திருக்கிறது. இவ்வாறு குருதி கலப்பு ஏற்படுவதற்கு முன் இந்த இரண்டு பிரிவினரும் இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் வாழ்ந்தார்கள் என்று கண்டுபிடிப்பதற்கு தொல் மரபணு ஆய்வுகளின் துணை தேவைப்படும் என்னும் கருத்தை மூர்ஜானியின் ஆய்வுகள் வலியுறுத்தின. இந்த எதிர்பார்ப்புக்கு அண்மையில்தான் விடை கிடைத்தது. உலகின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 95 விஞ்ஞானிகள் மூர்ஜானி உட்பட கூட்டாக சேர்ந்து The Genomic Formation of South and Central Asia என்ற தலைப்பில் ஓர் ஆய்வை மேற்கொண்டார்கள். இந்திய துணைக்கண்டத்தில் தொல் மரபணு கிடைக்கவில்லை என்ற நிலையில் தெற்கு ஆசியாவின் பல பகுதிகளில் இருந்தும் கிழக்கு ஈரான், துரான், கஜகஸ்தான் செம்புக்கால தடயம் போன்ற இடங்களிலிருந்து பெறப்பட்ட 362 பழங்கால தனி மனிதர்களின் மரபணுக்களை ஆராய்ச்சி செய்து சில முடிவுக்கு வந்தார்கள். தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவின் பண்டைய புலப்பெயர்வுகள் பற்றிய தெளிவை இந்த ஆய்வு வெளிப்படுத்தியது. இந்த ஆய்வின் செய்திகள் இந்த நூலின் மைய கருத்திற்கு முக்கியமானது.
சிந்து வெளியின் விளிம்பு பகுதிகள், தெற்காசிய மத்திய ஆசிய மக்கள் குறித்து நாளை அறிவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.